Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் ஒரு அற்புதமான நாள். நாளை நாள் வெள்ளிக்கிழமையோடு உப்போடு சேர்த்து இந்த பொருட்களை கொஞ்சம் வாங்கி தான் பாருங்கள். நிச்சயமாக அளவில்லாத அதிர்ஷ்டத்தை அந்த மகாலட்சுமி உங்களுக்கு வாரி வழங்கி விடுவாங்க. நாளை வெள்ளிக்கிழமை ஏன் உப்பு வாங்கணும், உப்போடு சேர்த்து என்ன பொருட்களை வாங்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். நாளை வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய நாள் கிடையாது. முதல்ல நாளை வெள்ளிக்கிழமையுடைய சிறப்பு என்னங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பர் மாதத்துடைய 15ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 7வது மாதமான ஐப்பசியுடைய கடைசி நாள், அதாவது 29ஆம் நாள். அதே போல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன சிறப்பு வந்திருக்குன்னா இந்த வெள்ளிக்கிழமை பௌர்ணமியானது வந்திருக்கு. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உகந்த நாள், பௌர்ணமி அம்பாளுக்கு உகந்த நாள். இந்த நாள் நாளை நாள் வந்து இதுதான் வந்து பயங்கரமான ஒரு சிறப்பு. என்ன சிறப்புனா ஐப்பசியில் வரக்கூடிய பௌர்ணமி. மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் ஐப்பசி மாத பௌர்ணமியில் சந்திரன் பூமிக்கு மிக அருகில தெரிவாங்க என்பது குறிப்பிடப்படுது. அதனால் நாளைய பௌர்ணமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அற்புதமான பௌர்ணமி என்று சொல்லலாம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில் சில முக்கியமான மங்களகரமான பொருட்கள் வாங்கினா செல்வம் சேரும், மகாலட்சுமி வாசம் இருக்கும் என்று சொல்லப்படுது. ஸோ நாளைய வெள்ளிக்கிழமை இந்த உப்போடு சேர்த்து இன்னும் சில பொருட்களை வாங்கினா ரொம்ப சிறப்பு. உப்பு ஏன் நாளை நாள் மெயினாக வாங்கணும்னா, உப்புல மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். அதுவும் கல்லுப்புல வாசம் செய்வதாக ஐதீகம். ஏன்னா கடலில் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லக்ஷ்மி பெருமாள் இருக்கிறாங்க. லக்ஷ்மி வந்து கடலில் இருக்கிறதுனால கடல்ல இருந்து தயாரிக்கப்படக்கூடிய உப்புல மகாலட்சுமி இருப்பாங்க என்பது ஐதீகம். அதனால தான் நாளை வெள்ளிக்கிழமை உப்பு வாங்குறது ரொம்ப சிறப்பு என்பதை உங்களுக்கு இந்த வீடியோவில் அழுத்தமாக ஷேர் பண்ணுறேன். உப்பு மட்டும் இல்லாமல் இன்னும் சில பொருட்களை கொஞ்சம் வாங்கி தான் பாருங்களேன். கண்டிப்பாக அளவில்லாத அதிர்ஷ்டத்தை அந்த மகாலட்சுமி உங்களுக்கு வாரி வழங்குவாங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா நம்பிக்கையோட அடிப்படையில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செய்திடுங்க. பெண்கள் குறிப்பாக இதை நாளை நாள் கவனத்தோடு செய்யுங்க. நிச்சயம் உங்கள் தலையெழுத்து மாறும். வாங்க, உங்கள் தலையெழுத்து மாற என்ன வாங்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை என்றாலே சுக்கிர ஓரையில் நம்மளுடைய வீட்டிற்கு நாளை நாள் சில பொருட்களை வாங்கணும் என்று ஆதி ரீதியிலிருந்தே சொல்லப்படுது. அதாவது இப்போ கிடையாது, ஆதியிலிருந்தே சொல்லப்படுது. நாளை வெள்ளிக்கிழமை எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் நாள் அப்படிங்கிறதுனால கல்லுப்பு வாங்கி வருவது லட்சுமி கடாத்தை சேர்க்கும். இது நம்ம கண்டிப்பாக செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம். நாளை வெள்ளிக்கிழமை இந்த உப்போடு சேர்த்து மேலும் சில பொருட்களை நம்ம வீட்டிற்கு வாங்கி வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் அதிர்ஷ்டமும் ஐஸ்வர்யம் மேலும் மேலும் அதிகரிக்கும். இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது. அது எந்தெந்த பொருட்கள் என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கண்டிப்பாக இதை வந்து அனைவரும் தெரிஞ்சுக்குங்க.
அழகான வாசம் இருந்த எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அதில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். அதனால தான் நாளை நாள் வாசம் மிகுந்த பொருட்களை வாங்குறத பற்றி இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீட்டில் மகாலட்சுமி சொரூபமாக இருக்கிறவங்க பெண்கள். ஸோ நாளை நாள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வெள்ளிக்கிழமையில் நிறைந்த அழகோடு நீங்கள் இருக்க வேண்டும். அதாவது இதற்கு அர்த்தம் செயற்கையான மேக்கப் போட்டுக்கொண்டு இருக்க வேண்டும் என்பது அர்த்தம் கிடையாது. ஆடம்பரமான பொருட்களை உடுத்தி கொண்டு அழகாக இருக்க வேண்டும் என்பது அர்த்தம் கிடையாது. அப்படின்னா என்னடா சொல்ல வர அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. ஒன்றும் கிடையாது. குளிச்சு முடிச்சுட்டு நெற்றியில் குங்குமம் போட்டு நிரம்ப கொஞ்சம் மஞ்சளை முகத்தில் பூசிக்கொண்டு தலையில் பூ வைத்து கொண்டு கையில் வளையல் அணிந்து கொண்டு காலில் கொலுசு சத்தத்தோடு கிளிசல் இல்லாத உடையில் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய நாளை பெண்களுக்கு மகாலட்சுமி சொரூபம் கொண்டவர்களாக மாறுவாங்க. அதனால தான் நாளை நாள் இந்த மாதிரிலாம் இருங்கங்கிறத சொல்கிறேன். கட்டாயமாக நாளைய இந்த வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டுமாவது இரவு உடையாக பயன்படுத்தக்கூடிய நைட்டியை பகலில் அணிந்து கொள்ளாமல் இருக்கிறது பெண்களுக்கு நல்லது. ஸோ நாளை ஒரு நாள் பெண்கள் சுடிதார், சாரி அந்த மாதிரி அணிங்க. நாளை நாள் ஐப்பசி மாத பௌர்ணமி வேறு, அதனால தான் வந்து நாளை நாள் ரொம்ப கவனமாக இருக்கணும் என்பதை உங்களுக்கு இந்த வீடியோவில் அழுத்தமாக வந்து சொல்கிறேன். அப்புறம் பெண்கள் உங்களுடைய அழகுக்கு படுத்தக்கூடிய சாதனங்களை மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்கன்னு சொல்லப்படுது. ஸோ பெண்கள் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அழகு சாதன பொருட்களை வெள்ளிக்கிழமை நாளை நாள் வாங்கி வருவது உங்கள் வீட்டிற்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். எடுத்துக்காட்டுக்கு என்னென்ன வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருதாணி, கண்களில் இட்டுக்கொள்ளக்கூடிய மை, பொட்டு, வளையல்கள், இந்த மாதிரி பெண்கள் உங்களுக்கு அழகுபடுத்தக்கூடிய பல வகையான அழகு சாதன பொருட்கள் இருக்குல்ல, அதெல்லாம் நாளை நாள் வாங்கலாம். கழுத்தில் மாட்டிக்கொள்ளக்கூடிய மாலை, தலைமுடியை அழகுபடுத்தி அணிந்து கொள்ளக்கூடிய சாதனம், சில வாசன திரவியங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பர்சனல் பொருட்களை நாளைய வெள்ளிக்கிழமை ஐப்பசி பௌர்ணமியில் வாங்கலாம். நாளை நாள் தாராளமாக இந்த பொருட்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமானது நிறைந்து இருக்கும். அதனால் நாளை நாள் பெண்கள் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அழகு பொருட்களை வாங்கி கொள்ளுங்க. பெண்கள் உங்களுக்கு தேவையான அழகு சாதன பொருட்களை முடிந்தவரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை நாள் வாங்குங்க. பெண்கள் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அழகு சாதன பொருட்களை மற்ற நாட்கள் முடிந்தவரை வாங்குவதை தவிர்த்து கரெக்டாக வெள்ளிக்கிழமை வந்து வாங்குங்க. ஸோ பெண்களுக்கு சொல்லிட்டேன், ஆண்களுக்கு என்னங்கிறதையும் சொல்கிறேன். ஆண்களும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. ஆண்கள் நிச்சயமாக உங்களுக்கு தேவையான அழகு சாதன பொருட்களை வெள்ளிக்கிழமையில வாங்கலாம். பெண்கள் எப்படி அவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொள்வாங்களோ அதே போல் ஆண்களும் உங்களுக்கு தேவையானதை வாங்கி கொள்ளலாம். கண்டிப்பாக நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஆண் பெண்கள் என இருவருமே நாளை நாள் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்களை வாங்கி கொள்ளலாம். பொதுவாக வடல மாநிலத்தில் இருக்கிறவங்க, அதிலும் குறிப்பாக பெண்கள் தங்களை அழகுபடுத்திக் கொள்வதில் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அவங்களிடம் லட்சுமி கடாட்சம் நிலைத்து நிற்பதற்கு இதுவும் ஒரு காரணம்தான். முடிந்தவரை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, எப்போதுமே மகாலட்சுமி அம்சத்தோடு இருப்பது வீட்டிற்கு நல்லது. அதுவும் நாளை வெள்ளிக்கிழமெலாம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதோடு வெள்ளிக்கிழமை அன்று உங்களுடைய வீட்டில் இந்த ஒரு பரிகாரத்தையும் செய்து பாருங்கள். இப்போ நான் சொல்கிறத ஒரு சிறிய மஞ்சள் நிற அல்லது சிவப்பு நிற துணியை வந்து எடுத்துக்கோங்க. எந்த துணி வேண்டுமானாலும் அந்த துணியை எடுத்துக்கோங்க. அது மஞ்சள் இல்லைன்னா வந்து சிகப்பாக இருந்தால் நல்லது. அந்த துணிக்குள்ளே கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவு கல்லுப்பை வந்து வைங்க. அதுக்கப்புறம் 3 மிளகாவை வந்து அதில் வைங்க. அதை சேர்த்து வைத்து முடிச்சு போட்டு பூஜையில் வைத்து விட்டுருங்க. அதை வைத்து விட்டுட்டிங்கன்னா மகாலட்சுமி வந்து அதில் வாசம் செய்வதாக ஐதீகம். அதுக்கப்புறம் வீட்டில் கற்பூரம் காட்டினீங்கன்னா மகாலட்சுமி பூஜை செய்யறதுக்கு சமம். அதாவது கல்லுப்பையும் மிளகையும் இணைப்பது என்பது மகாலட்சுமியும் விஷ்ணு பகவானையும் இணைந்து வைப்பதற்கு சமம் என்று சொல்லப்படுது. அதனால் இது 4 நாள் செய்து பாருங்க. இந்த முயற்சி செய்து பாருங்க, வீட்டில் நிறைய நன்மைகள் நடக்கும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நாளை நாள் கண்டிப்பாக இதை வந்து செய்து பாருங்க. ஸோ நாளைய வெள்ளிக்கிழமை கல்லுப்போடு சேர்த்து என்ன பொருள் வாங்கணும், அதுக்கப்புறம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் நிரந்தரமாக மகாலட்சுமி வாசம் செய்ய என்ன முடிச்சு போடணும் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை அவங்கவுங்க கண்டிப்பாக வீடியோ பார்த்தவங்க தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் இதெல்லாம் ட்ரை பண்ணி பயனடைங்க. நாளை நாள் இன்னொரு ஒரு முக்கியமான சிறப்பு வந்து என்னன்னா, சிவன் கோவிலில் நடக்கக்கூடிய அன்னாபிஷேகம். மற்ற பௌர்ணமியில் அன்னாபிஷேகம் செய்யப்படாது. ஆனால் ஐப்பசி பௌர்ணமியில் அன்னாபிஷேகம் செய்யப்படும். அதனால் ஐப்பசி பௌர்ணமியில் கண்டிப்பாக வந்து நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போயே ஆகணும். அன்ன அபிஷேகத்தில் கலந்துக்கணும். அன்ன அபிஷேகத்தில் உங்களால் முடிஞ்ச அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். இல்லை அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட சக்தி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நார்மலாக நீங்கள் கோவிலுக்கு போய் சிவனை தரிசனம் பண்ணிட்டு வந்தாவே கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும். ஸோ சிவனை நாளை நாள் அன்னத்தால் பார்க்கும்போது உங்களுக்கு அன்னதோஷம் இருந்ததுன்னா அந்த தோஷம் நீங்கும். அதனால் அன்ன அபிஷேகத்தை வந்து நாளை நாள் பார்த்துருங்க. மெயினாக நாளை நாள் வெள்ளிக்கிழமைங்கிறதுனால சில விஷயங்கள் வந்து செய்யக்கூடாது. அது என்னங்கிறத ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்து அதை செய்யாமல் இருங்க. அதே போல் அன்ன அபிஷேக நாளில் ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா பர்டிகுலராக என்ன தானம் செய்யணுங்கிறதும் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். அதையும் வந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். நிறைய இந்த ஐப்பசி பௌர்ணமி பற்றி நிறைய தாள்களை ஒவ்வொரு வீடியோவில் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பயனடைங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து ஒரு முக்கியமான தாள்களை ஷேர் பண்ணேன். இதையும் வந்து கண்டிப்பாக வீடியோ பார்த்த அத்தனை பேருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த தாள்களெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து நாளை நாள் வந்து கரெக்டாக உங்கள் வாழ்க்கையில் தெரிஞ்சு பயன்படுத்திக்குங்க.
நீங்கள் இந்த யூஸ்ஃபுல்லான தகவல்களை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் பெண்கள் ஆண்கள் யாராக இருந்தாலும் நாளை நாள் என்ன வாங்கணும், மெயினாக வந்து எதை வாங்கினா நமக்கு நன்மை அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதை கண்டிப்பாக நாளை நாள் வாங்கி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.